نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, சிறார்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு தராவீஹிலே சூரத்து நூருடைய பிற்பகுதி சூரா ஷுஅரா ஆகிய சூறாக்கள் ஓதப்பட்டிருக்கிறது. அதிலே சூரத்து நூர் என்கிற இந்த சூறாவிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா விபச்சாரத்தினுடைய தண்டனைகள், ஒரு பெண்ணை அவதூறு சொல்லக்கூடியதற்கான தண்டனைகள், இதை பற்றி எல்லாம் பேசுறான். அதில் மிக முக்கியமாக வாழ்வியல் சட்டங்களும் ஒழுக்கங்களும் பேசப்பட்டிருக்கிறது. அடுத்தவங்க வீட்டுக்கு போனா எப்படி போகணும், அங்கே போய் சாப்பிடுகிற போது, அவர்களோடு உறவாடுகிற போது, அடுத்தவர்களை அணுகுகிற போது என்றெல்லாம் பல்வேறு வாழ்வியல் சட்டங்களையும் ஒழுக்கங்களையும் சொல்லுகிறான். அதுல ரொம்ப முக்கியமா அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்றான். ஒரு மனிதனும் ஆணும் பெண்ணும் கடைபிடிக்க வேண்டிய கற்பொழுக்கத்தை பற்றி பேசுகிறான். இங்கே இரண்டு வசனங்கள் நான் சிந்தனைக்காக எடுத்திருக்கிறேன். ஒரு வசனத்துல அல்லாஹ் ஆண்களை பார்த்து சொல்றான், இன்னொரு வசனத்துல அல்லாஹ் பெண்களுக்கு சொல்றான். முதல்ல அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்லுகிறான், குல்லில் முஃமினீன யகுப்பு மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும். ரெண்டு விஷயம் கற்பொழுக்கத்துக்காக அல்லாஹ் சொல்லுகிறான். நபியே, நீங்கள் முஃமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும். அல்லாஹ் இந்த ஆயத்துக்கு அடுத்த ஆயத்துல பர்தாவுடைய சட்டத்தை பேசுறான். பெண்களுடைய பர்தா சட்டம் வருது. அந்த பர்தாவுடைய சட்டத்தை சொல்றதுக்கு முன்னாடியே ஆண்களுக்கு ஒரு செய்தி. நாம நினைக்கிறோம் பெண்களுக்கு மட்டும்தான் பர்தாவுடைய சட்டம்னு.
எப்பயுமே இஸ்லாம் ஒரு பக்கமாக ஒரு சாரார்களுக்கு சட்டத்தை சொன்னார். பெண்களுக்கு பர்தாவினுடைய சட்டத்தை சொல்லுகிற அதே நேரத்தில் ஆண்கள் தங்களுடைய கற்பொழுக்கத்திற்காக என்ன விஷயங்களை செய்ய வேண்டும்? முதல் செய்தி குர்ஆன் சொல்லுகிறது, யகுத்து மின் அப்சாரிஹிம், தங்களுடைய பார்வைகளை அந்நிய பெண்களை விட்டும் தாழ்த்தி கொள்ளுங்கள். வயக்ஃபுது ஃபுரூஜஹும், உங்களுடைய மறைவிடங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் ஆழமா இந்த இடத்துல சொல்றான். ஏன்னா ஹதீஸ்ல கூட வருது, பார்வை இருக்குதுல்ல, பார்வை, அந்த பார்வை எப்படிப்பட்ட பாவத்தை வேண்டுமானாலும் செய்ய வைத்துவிடும். ஹதீஸ்ல ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் ஐனானி யஸ்னியான், இரண்டு கண்கள் இருக்கிறத இந்த கண்களும் ஜினா செய்யுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெண்ணை பார்க்கிற போது அந்த பெண் சம்பந்தமான எல்லா கெட்ட எண்ணங்களும் உள்ளத்திலே வந்து பார்வையாலேயே ஒரு மனிதன் ஜினா செய்து விடுகிறார். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வை விஷயத்துல ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு ஹதீஸ்ல வருது, அஸ்ஸஹ்மு அந்நதுரு சஹ்மும் மின் சிஹாமி இப்லீஸ் மஸ்மூமுன். பார்வை இருக்கிறதே இது ஷைத்தானினுடைய அம்புகளிலிருந்து ஒரு அம்பு. அதுவும் எப்படிப்பட்ட அம்புனா விஷம் தோய்க்கப்பட்ட அம்பு. அந்த பார்வையால் ஏற்படக்கூடிய தாக்கம் ரொம்ப மோசமானது. அதனாலதான் ஹதீஸ்ல வருது, ஒரு பார்வை இருக்கிறதுல அந்த பார்வை நல்ல பார்வையாக இருந்தால் அது அந்த மனிதனுக்கு துஆவாக இருக்கும். அதே பார்வை கெட்ட பார்வையா இருந்துச்சுன்னா அந்த மனுஷனுக்கு பதுவாக, நம்ம சொல்றோம்ல கண்ணேருன்னு சொல்றோம். பார்வை, ஒரு மனிதன் பார்ப்பதற்கு நல்ல ஆஜாபாகுவாக இருக்கிறான், நல்ல செழிப்பா இருக்கிறான், நல்ல தோற்றத்திலே இருக்கிறான், அல்லது வேற ஏதாவது ஒரு குழந்தை, நல்ல குழந்தையை பார்க்கிறோம், நாம உடனே மாஷா அல்லான்னு சொல்றோம். ஏன்னா இந்த பார்வை இருக்கிறத, இந்த பார்வை நல்ல பார்வையாக இருந்தால் பரவாயில்லை, ஒரு கால் ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வந்த பார்வையா இருந்துச்சுன்னா ஃபுல்லாத்தையும் ஹராபாக்கிறோம். அதனாலதான் பார்க்கும் போது பார்வையிலே கூட ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. இப்போ பார்வை என்பது எந்த விஷயத்தை வேண்டுமானாலும் செய்வதற்கு துணிந்து. ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தொடர்ந்து நீங்கள் அந்த பார்வையில் ஷைத்தானுடைய விஷம் இருக்கிறது என்பதை புரிந்து அந்த பார்வையை விட்டு விடுங்கள். அந்நிய பெண் அந்நிய ஆணை பார்க்கக்கூடாது, அந்நிய ஆண் அந்நிய பெண்ணை பார்க்கக்கூடாது. அப்படி அல்லாஹுவினுடைய பயத்தோடு நீங்கள் விட்டால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபீ கல்பிஹி ஹலாவத்தல் ஈமான், அவனுடைய உள்ளத்தில் ஈமானினுடைய சுவையை சுவைக்கிறான். ஒருத்தன் பார்வையை மட்டும் பாதுகாத்திருக்கான், அவன் செய்யக்கூடிய செயல்களில் இந்த செயல் அவனுடைய ஈமானுடைய சுவையை வாங்கி தருவதற்கு தகுந்ததுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால பார்வை விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நாம ஆண்கள் பொதுவாக பல இடங்களுக்கு போகிறோம். எல்லா இடங்களிலேயும் பார்வையினுடைய பாதுகாப்பு என்பது ரொம்ப அவசியமானது. அடுத்து அல்லாஹ் அடுத்த வசனத்துல குல்லில் முஃமினாத், முஃமின்களுக்கு சொல்லுகிறான். பெண்கள் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கான செய்தியை சொல்லணும். குல்லில் முஃமினாத்தி யகுதுன, முஃமினான பெண்களே நீங்கள் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள். பொதுவாக பெண்கள் பர்தாவுக்குள்ள இருந்துக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் அந்நிய ஆண்களை பார்க்க கூடாது என்கிற விழிப்புணர்வு நிறைய பெண்கள்கிட்ட இல்லை. குர்ஆன் சொல்லுகிறது, அந்நிய ஆணை எப்படி ஒரு அந்நிய ஆண் அந்நிய பெண்ணை பார்க்க கூடாதோ அதே மாதிரி ஒரு அந்நிய பெண் அந்நிய ஆணை பார்க்க கூடாது. அவளுடைய கற்பொழுக்கத்தின் முதன்மையான செய்தியாக குர்ஆன் இதைத்தான் சொல்லுகிறது, அந்நிய ஆணை பார்க்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையில அவங்களுடைய வீட்டுக்கு ஒரு தடவை ஒரு சஹாபி வர்றாங்க. அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் அப்படின்னு அந்த சஹாபிக்கு பேர். கண்ணு தெரியாத சஹாபி. அவங்க வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹஸரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஹஸரத் ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள், ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பேசி கொண்டிருக்கிற போது அந்த சஹாபி உள்ளே வருகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்கிற சப்தம் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இரண்டு மனைவிமார்களையும் எழுந்து உள்ளே போக சொல்றாங்க. எழுந்து உள்ளே போகும். அப்போ உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா பொதுவா எந்த விஷயத்திலையும் ஒரு தெளிவு வேணும்னு நினைக்கிறவங்க. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், வரக்கூடிய சஹாபி அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம், அவருக்கு கண்ணு தெரியாது, அவருக்கு முன்னாடியும் நாங்க ஹிஜாப் அணிஞ்சுக்கணுமா? எங்களை நாங்கள் மறைத்து கொள்ள வேண்டுமா? கணவர் உள்ள போங்கன்னு சொல்றாரு, எதிர்த்து பேசணுங்கிறது நோக்கம் இல்லை. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு விளக்கம் தெரிந்து கொள்ளுவதற்காக கேட்கிறார். அவருக்கு முன்னாலேயும் நாங்க ஹிஜாப் அணிஞ்சுக்கணுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஃப அம்யாவானி அன்துமா, நீங்க ரெண்டு பேரும் குருடா இருக்கிறீங்களா? நீங்க ரெண்டு பேரும் பார்க்கத்தானே செய்றீங்க. அந்த சஹாபியை நீங்களும் பார்க்க கூடாது. அவர் எப்படி உங்களை பார்க்க கூடாதோ அதே மாதிரி நீங்களும் அவரை பார்க்க கூடாது என்கிற பாடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களின் வாயிலாக சமூகத்திற்கு சொல்லித் தருகிறார். அப்போ பெண்கள் அவர்களினுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். அந்த ஆயத்திலே தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், வலா யுப்தீன ஜீனத்தஹுன், உங்களுடைய அலங்காரத்தை வெளியாக்காதீர்கள்.
ஹிஜாபுடைய சட்டம் இதுக்கு முன்னாடி சூரா அஹ்ஸாப்னு ஒரு சூரா இருக்குது. அந்த சூறாவிலேயே இந்த ஆயத்துக்கு முன்னாலேயே சட்டம் இறங்கிருச்சு. என்னன்னா, ஆண்களுக்கு முன்னால் பெண்கள் வரக்கூடாது. ஹிஜ்ரி 5க்கு முன்னால வரைக்கும் ஹிஜாபுடைய சட்டம் இல்லை. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அடிக்கடி வந்து சொல்லிட்டே இருப்பார். வரலாறுல வருது, சுமார் ஒரு 3 வருட காலங்களாக ஹிஜ்ரி 1, ஹிஜ்ரி 2, ஹிஜ்ரி 3, ஹிஜ்ரி 4, 3 வருஷமா தொடர்ந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய வீட்டுக்கு நிறைய ஆண்கள் வருகிறார், உங்களுடைய வீட்டுல பெண்கள் இருக்கிறாங்க, மனைவிமார்கள். அவங்களுக்கு முன்னாடி, அவங்க எல்லா ஆண்களுக்கு முன்னாடியும் அந்த பெண்கள் நிற்கிறது நல்லதா தெரியல, அவர்களுக்கு முன்னால் தங்களை மறைத்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் சொல்லுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹியை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியா ஆயத்து இறங்குச்சு, வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன வலா தபர்ருஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் உலா. நீங்கள் ஜாஹிலியத்தினுடைய காலத்திலே மற்ற ஆண்களுக்கு முன்னால் உங்களை வெளிப்படுத்தி கொண்டிருந்ததை போல் இப்போது வெளிப்படுத்தக்கூடாது, தேவையில்லாத வெளியில வரக்கூடாது, பெண்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயங்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த சட்டம் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதனாலதான் ரசூலுல்லாஹ் ஒரு கட்டத்துல சொன்னாங்க, இன்னல்லாஹ யன்திகு அலா லிசானி உமர், உமருடைய நாவுகளில் அல்லாஹ் பேசுகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் சட்டமாக ஆக்கப்பட்டது, அதுல இதுவும் ஒண்ணு. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆசையின்படி ஹிஜாபினுடைய சட்டம் இறக்கப்பட்டு விட்டது. முதல்ல யாருக்குன்னு சொன்னா சட்டம், ஹிஜாபுடைய சட்டம் இறங்குற முதல் சட்டமே யாருக்குன்னு பாத்தீங்கன்னா, யா நிசா அன் நபி லஸ்துன்ன கஅஹதின் மினன் நிசா. நபி அவர்களின் மனைவிமார்களே, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களுக்கு தான் முதல்ல ஹிஜாபுடைய சட்டமே. நாம நினைப்போம் அவங்களுக்குள்ள என்ன ஏற்பட்ட போது, அவர்களை பார்க்கக்கூடிய ஆண்களுடைய உள்ளங்களில் என்ன தவறுகள் ஏற்பட்டு விட போகிறது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களாக இருந்தாலும் அவர்கள் பர்தாவுக்குள்ள இருக்கணுங்கிற சட்டம் முதல் முதல்ல அவங்கள்ட்ட இருந்து தான் ஆரம்பிச்சிச்சு. அந்த அடிப்படையில் பர்தாவினுடைய சட்டம் இறக்கப்பட்டு பெண்களினுடைய பாதுகாப்பு என்பது உறுதி செய்யப்படுகிறது. பர்தா அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து பேசும்போது ஏதோ ஒரு பிற்போக்குவாதி பேசுற மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க. காலம் மாறி போச்சு, எல்லாம் மாற்றங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். எனவே பர்தாவை பற்றி மீண்டும் மீண்டும் பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் ஷரீஅத்தினுடைய சட்டம் ஷரீஅத்துடைய சட்டம் தான். பெண்கள் அவசியம் இல்லாமல் வெளியில வரக்கூடாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா தொழுகைக்கு கூட பெண்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை. கட்டாயமான தொழுகை, 5 நேர தொழுகை, அந்த தொழுகைக்கும் வரக்கூடாது. அவர்களுடைய வீட்டினுடைய உள்ளறையில் தொழுகுவதுதான் சிறந்தது மார்க்கம் சொல்லுகிறது.
ஒரு சில சமயங்களில் முழு குர்ஆனும் பெண்கள் கேட்கணும், தராவீஹினுடைய தொழுகையில பயான் போன்ற நிகழ்ச்சிகள் அவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்கிற நல்ல நோக்கங்களில் நம்முடைய பள்ளிவாசல்ல ஏற்படுத்தியிருக்கிற மாதிரியான சூழல்கள் என்பது அது காலத்தினுடைய அவசியம் என்பது வேறு. ஒரு பெண் ஒரு நாளைக்கு 5 வேளை அவருடைய வீட்டை விட்டும் தொழுகைக்காக வேண்டி வெளியில வரக்கூடாது. ஏதோ ரமலானுடைய மாதங்களில் சில நல்ல விஷயங்களை முன்னிறுத்தி நாம் செய்கிறோம். அதுல அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா நிறைய பலன்களை வச்சிருக்கிறான். அப்படி வரக்கூடிய பெண்களுக்கும் நாம் சொல்லுகிற செய்தி என்னவென்றால், பாதுகாப்பான சூழல் இருந்தால் வந்து போக. பாதுகாப்பு என்பதோடு பர்தாவினுடைய சூழலில் எந்த ஆணுக்கு முன்னாலும் தன்னுடைய அழகை வெளிப்படுத்தாமல் தங்களுடைய அழகை மறைத்து கொண்டு நல்ல நோக்கங்களோடு வரக்கூடிய பெண்களுக்கு 100% கூலி இருக்குது. அதை விட்டுட்டு தன்னுடைய வீட்டில இருந்து வெளியே வர வேண்டும் ஆசைக்காக மற்ற விஷயங்களுக்காக வரக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அதனால பெண்கள் என்பவர்கள் எல்லா காலத்திலையும் பர்தாவுக்குள்ள இருக்கணும். பர்தா என்பது காலத்தினுடைய அவசியம். இன்னைக்கு நாம முஸ்லிம்கள் நிறைய பேர் பர்தாவுடைய விஷயத்துல கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருக்கிறோம். பர்தாவுக்கு வெளியில இருந்து விட்டு பர்தாவுக்கு உள்ளே வந்தவர்கள் இன்றைக்கு நிறைய பேர் பர்தாவினுடைய பாதுகாப்பை உணர்ந்ததற்கு பிறகு பேசுகிறார். படத்துல நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகைகள் அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் பர்தாவினுடைய பாதுகாப்பு வலயத்துக்குள்ள வந்த பின்னால இன்னைக்கு அவங்களுடைய நாவுகளிலிருந்து வருகிறது பர்தாவை நான் எனக்கு ரொம்ப சேஃபா ஃபீல் பண்றேன். இந்த வார்த்தை நாம் சொல்லவில்லை, பர்தாவுக்கு வெளியில இருந்து விட்டு பர்தாவுக்கு உள்ள வந்த பெண்களினுடைய நாவுகளிலிருந்து வருகிற வார்த்தை. ஆனா இன்னைக்கு நம்முடைய பெண்கள் பர்தாவினுடைய விஷயத்துல ரொம்ப அசட்டையாக இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய மனைவிமார்களை பார்த்தே அல்லாஹ் பர்தாவுக்குள்ள இருங்கன்னு சொல்றான்னு சொன்னா நம்முடைய பெண்கள் எம்மாத்திரம். இன்னைக்கு கடை வீதிகள்லையும் பொது இடங்கள்லையும் எத்தனை விதமான அனாச்சாரங்கள், பெண்கள் அவர்களினுடைய பர்தாவினுடைய முறைகளை முறையாக கட்டுப்பாடுக்குள்ள இல்லாம ஒரு தான் தோண்டித்தனமாக சுற்றி திரிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழல் மாறணும். நம்முடைய வீடுகளிலிருந்து நாம் தொடங்கணும். நம்முடைய வீட்டு சின்ன பிள்ளைகளில இருந்து பர்தாவினுடைய சட்டங்கள் கொண்டு வரும். நாம இஸ்லாம் சொல்ற இந்த பர்தா அப்படிங்கிற இந்த விஷயம் இன்னைக்கு எப்படி பார்க்கப்படுதுன்னு சொன்னா, இது ஒரு உரிமை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அவங்கவுங்க உரிமை, அவர்கள் யாரு பர்தாவுக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறாங்களோ பர்தாவுக்குள்ள இருந்துக்கலாம், பர்தாவுக்குள்ள நான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறவங்க பர்தா போட வேண்டிய அவசியம் இல்லை என்று இன்றைக்கு நினைக்கக்கூடிய சூழல் இருக்குது. பர்தா என்பது மார்க்கத்தின் பார்வையில் கட்டாய கடமை, அது ஒரு கடமை. அதை ஒரு பெண் தவறுகிறாள் என்றால் மார்க்கத்தினுடைய கடமையை தவறுகிறாள். அதை தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை சமூகம் சந்திக்க நேரும்.
பர்தாவுடைய விஷயத்துல நம்முடைய முஸ்லிம் சமூகம் ஒரு சரியான விழிப்புணர்வு இல்லாம தான் இன்னைக்கும் இருக்கிறாங்க. சின்ன குழந்தைகளில இருந்து அந்த பர்தாவினுடைய முறையை நாம கொண்டு வரணும். ஒரு சின்ன குழந்தைக்கு ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் போட்டு விட்டுறோம். பொம்பளை பிள்ளையா இருந்தா அந்த பிள்ளை தலையில ஓணி போட வேண்டும், சாலு போட்டுட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒழுக்கமான முறைகள் அந்த குழந்தைகளுக்கு சொல்லித் தரப்படுவதில்லை. அந்த குழந்தைகள் எப்படியும் இருக்கிறார்கள். ஒரு கட்டத்துக்கு வந்த பின்னால, பாலிகான பின்னால, பருவ வயசு வந்த பின்னால புர்கா போடுன்னு சொன்னா அந்த புள்ள புர்கா போட தயாரா இல்லை. நம்மள்ட்ட வியாக்கானம் பேசுது. வீட்டுல தாய் தந்தையர்கள் புர்கா போட சொன்னாலும் அந்த பிள்ளைகள் புர்கா போட தயாராக இல்லை. எப்படி இந்த சூழல் வந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்ம சின்ன பிள்ளைகளில இருந்தே அந்த ஒழுக்கத்தை அவர்களுக்கு நாம சொல்லித்தரல. அப்படியும் கட்டுப்பாட்டுக்குள்ள நாம புர்காவை போட்டு வெளியில அனுப்புனா வெளியில போய் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் புர்காவை திறந்துடுறாங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல புர்காவை அவிழ்த்தாக வேண்டும் என்று யாராவது கட்டாயப்படுத்தினால் தன்னுடைய புர்காவை அவிழ்த்து விடுகிறார். நான் ஒரு நிகழ்வு உங்களுக்கு சொல்லணும். 2022 கர்நாடகாவில் உடுப்பி என்கிற ஒரு மாவட்டத்திலே சமூக வலைதளங்களில் ரொம்ப பிரபல்யமாக பேசப்பட்ட ஒரு செய்தி. முஸ்கான் என்கிற ஒரு பெண் அவளுடைய புர்கா விஷயமாக சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமா ஒரு செய்தி பரவிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு கல்லூரியிலே அந்த மாணவி படிக்கிறாள். அந்த கல்லூரிக்குள்ளே தேர்வு எழுதுவதற்கு உள்ளே போகிற போது பர்தாவை அவிழ்க்க வேண்டும் என்று அந்த கல்லூரியினுடைய முதல்வர் சொல்லுகிறார். பர்தாவை கழட்ட மாட்டேன்னு சொல்லிடுச்சு. ஒரு பக்கம் ஜெய் ஸ்ரீராமுடைய சப்தம், இன்னொரு பக்கம் அல்லாஹ் அக்பர் என்கிற சப்தத்தோடு இந்த பெண்மணி அந்த காலேஜுக்குள்ள போன அந்த வீடியோவெல்லாம் வைரலா பரவிட்டு இருந்துச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே பள்ளிக்கூடத்தினுடைய கல்லூரியினுடைய ஒரு சூழல், அந்த வீடியோவும் அந்த சமயத்துல வைரலாக யூடியூப்புகள்ல பல்வேறு சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருந்துச்சு. என்னன்னா, அந்த கல்லூரியினுடைய முதல்வர் அந்த முஸ்கான் என்கிற மாணவி இடத்துல கேட்கிறார், இந்த கல்லூரியில 50க்கும் மேற்பட்ட முஸ்லிம் மாணவிகள் படிக்கிறார்கள், 53 பேரு பர்தாவை அவளுன்னு சொன்ன உடனே அவுத்துட்டு உள்ள போயிட்டாங்க தேர்வு எழுதுறதுக்கு, உனக்கு மட்டும் என்னன்னு கேட்கிறான். நம்ம யோசிச்சு பார்க்கிறோம், முஸ்கான் என்கிற ஒரு பெண் அவருடைய பெற்றோர்கள் எப்படி வளர்த்தார்களோ, அவள் பர்தாவினுடைய வளையத்துக்குள்ளே இருப்பேன் என்று பிடிவாதமாக இருந்தால் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு 53 பெண் பிள்ளைகள் தங்களுடைய புர்காவை அவிழ்த்து விட்டு, தன்னுடைய நிகாபை அவிழ்த்துட்டு, பர்தாவை வெளியே தூக்கி போட்டுட்டு தேர்வு எழுதுறதுக்கு உள்ள போயிருக்கிறாங்க என்று ஒரு அந்த கல்லூரியினுடைய முதல்வன் சொல்லுகிறான் என்றால், இப்படிதான் நம்முடைய சமூகம் இருக்குது. ஒரு கட்டத்துல போய் புர்காவை அவளு பர்தாவை எடுன்னு சொன்னா தாராளமாக எடுத்து விடுவதற்கு நம்முடைய சமூகம் தயாராக இருக்கிறது.
எந்த இடத்திலும் என்னுடைய புர்கா என்கிற கடமையை நான் விடமாட்டேன் என்கிற பிடிவாதம் நம்முடைய பிள்ளைகளின் உள்ளத்திலே இருக்கிற காலங்களில் கண்டிப்பாக நம்முடைய பிள்ளைகளின் பாதுகாப்பு என்பது கண்டிப்பாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ பர்தா அப்படிங்கிறது ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த பெண்களின் பாதுகாப்பு. ரெண்டாவது, பத்தினித்தனம் பாதுகாக்கப்படுகிறது. பெண்களுடைய கற்பு பாதுகாக்கப்படுகிறது, அந்த பெண்களின் பத்தினித்தனமும் பாதுகாக்கப்படுகிறது. ஒரு கால் பர்தாவுக்கு வெளியில எப்படி வேண்டுமானாலும் சுத்தலாம்னு இன்னைக்கு பெண்கள் சுத்த தொடங்கினால் எல்லா விதமான அனாச்சாரங்களுக்கும் அது கட்டாயமாக மெயின் புள்ளி அதுதான் இருக்கு. ஏன்னா ரஷ்யாவினுடைய ஒரு செய்தி, ஒரு நேரத்துல ரஷ்யாவில் ரொம்ப மோசமான ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு, பஞ்சகாலம். அப்படி ஏற்படுகிற போது வீட்டிலே இருக்கிற பெண்களும் வெளியிலே வந்து சம்பாதிப்பதற்கு துணியலாம் என்று அவர்களுக்கு அனுமதி தரப்பட்டது. அப்படி அனுமதி தரப்பட்டதற்கு பின்னால் அந்த நாட்டினுடைய ஒரு சர்வே, அனாச்சாரங்களும் விபச்சாரங்களும் தாய் இல்லா தந்தை இல்லாத குழந்தைகளும் அதிகமாக அந்த நாட்டில் பிறந்து விட்டார்கள். பெண்கள் வெளியில வரலாம் அப்படின்ற ஒரே ஒரு அனுமதி அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய அழிவிற்கு அது காரணமாக இருந்தது. கடைசியில் அந்த நாட்டினுடைய பிரதமர், நீங்க எல்லாம் கோ பேக், வீட்டுக்குள்ள போங்கன்னு சொல்லி பெண்களை பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த நாட்டினுடைய சூழல் மாறியது. சில வருடங்களுக்கு முன்னால் கூட இந்த செய்திகள் செய்தித்தாள்களில் பிரபலியமாக பேசப்பட்டு கொண்டு வந்தது. எனவே பெண்கள் எதுவரை அவர்கள் வீடுகளுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்கிறார்களோ அதுவரை அவர்களின் பாதுகாப்பு என்பது உறுதி செய்யப்பட்டதாக இருக்கும். நம்முடைய வீட்டு பெண்கள் பர்தாவினுடைய வலயத்திற்குள்ளே பாதுகாப்போடு இருப்பதற்கும் பத்தினித்தனத்தோடு இருப்பதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.